கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் பயம் காட்டிட்டான். யாருன்னா இவன் தான். சரி, மதியமாக புறாவை திறந்து விட்டுட்டு இப்போ வந்து பார்க்குறேன், அவனை காணோம். ரொம்ப பயமாகி போச்சு. ஏற்கனவே அப்படி தானே மதியம் திறந்து விட்டு போய் ரெண்டு மிஸ் ஆச்சு. இப்போ இதுவும் அது மாதிரி ஆயிடுச்சோன்னு ரொம்ப பயந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் பில்டிங் இருக்குல்ல, அதுக்கு அந்தாண்ட இருந்து வந்தான். கொஞ்ச நேரத்தில் ரொம்ப பயமாகி போச்சு, டென்ஷன் ஆகி போச்சு. பரவாயில்ல, எப்படியோ வந்துட்டான், அது வரைக்கும் சந்தோஷம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் என்னென்னா, அதோ அங்கே மேயுதுல சப்ஜா, அந்த லாஸ்ட்டில் இருங்க இவன், அது வந்து ஒரு ஃபீமேலு. பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேர் எங்கே தோ எங்கள் கை வந்து இவன் தான் பேர். ரெண்டு பேரும் ப்ரீடாகி ரெண்டு மாதம் ஆகுது. அதோட சிக்கு தான் இந்த சாக்லேட்டு. எங்கே என் கை வந்து ஆ இது. ஆனால் அதுக்கப்புறம் இருந்து ப்ரீடாகவே இல்லை, ரெண்டு மாதம் ஆயிடுச்சு ப்ரீடாகி. என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரியல. என்னவா இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். சுக்காவா இல்லை ஏன் ப்ரீட் ஆகலை, இந்த சீசனுக்கு ப்ரீட் ஆக மாட்டேங்குதா என்னன்னு தெரில. முட்டை வச்சு ரெண்டு மாதம் ஆகுது, சும்மா தான் இருக்குது ரெண்டும். என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரில. அதுக்கு எதனா சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள். அதுதான் மூக்கல்ல வந்து ஊற வச்சுருக்கேன் கொடுக்கணுன்னுட்டு, கொடுப்பேன். இதுக்கப்புறம் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்டுட்டு கடைசியாக அடைக்க போகும்போது கொடுக்குறேன். இப்போதைக்கு இதுதான். கொஞ்ச நேரத்தில் பயம் காட்டிட்டான் நம்ம. என்னது அந்த ஒரு டைலாக் வருமே, சாவு பயத்தை காட்டிட்ட பரமான்னு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிப்போச்சு, எத்தனை புறாடா மிஸ் ஆகிறது அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா புறா சத்தம் கேட்டுச்சு. புறாவோட அந்த அடித்தா ஒரு சத்தம் கேட்கல, அதோட ரெக்க சத்தம் அது அந்த சைட்லேருந்து கேட்டுச்சு. பார்த்தா தலைவன் வரான் சல்லுன்னு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. பயமாக இருக்குது இவனுங்க பறந்தாலே. ஆறு வருஷமாக புறா வளர்க்குறேன், இந்த மாதிரி நான் அந்த புறா பறந்து போனால் பயன்றதெல்லாம் நான் அனுபவிச்சதே இல்லை. இப்போ இந்த ஒரு மாதமாக அடி மேலே அடி நமக்கு, அதனாலே பயமாக இருக்குது. பறந்துச்சுனாலே எங்கன்னா போயிடுமோன்னு மிஸ் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. அதுதான் இந்த சப்ஜாக்கு மட்டும் என்ன சொல்யூஷனுன்னு சொல்லுங்கள். ஏன் ப்ரீட் ஆக மாட்டேங்குது என்னான்னு தெரியல. அது மட்டும் எதுனா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை உங்கள் புறாலாம் ப்ரீட் ஆகுதா, இல்லை எதுவுமே இந்த சீசனுக்கு ஆக மாட்டேங்குதான்னு. ரெண்டு மாதம் ஆச்சு முட்டை வச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க, சுற்றுறாங்க, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றுமே இல்லை.
அதுக்கு தான் இதோ இதுதான் ஃபீமேல். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது முட்டை வச்சு சிக்கு பொரிச்சதெல்லாம். இப்போது பொரிக்கலை, ப்ரீடே ஆகலை ரெண்டு மாதமாக. மூக்கல்ல ஊட்ட வேண்டியது தான் மேடம்க்கு.